மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பாகம் இரண்டாம் பாகத்திற்கான பதிவு. இந்த மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. உங்கள் நீ என்னடா நமக்கு தான் இவ்வளோ கஷ்டமா, இல்லை மற்றவங்களுக்கு இவ்வளோ கஷ்டமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பேசாமல் சாப்பிட்றோமா, தூங்குறோமா, நம்மளுடைய வேலையை பார்த்தோமா, இப்படி இருந்து விடலாமா அப்படின்னு நீங்கள் நினைக்க தோணும். ஆனால் பிரச்சனைகள் உங்களை தூங்க விடாது. ஒன்று போனால் ஒன்று, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை போய் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஆண் வாரிசு கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண் வாரிசு அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் கண்டிப்பாக பெற்றவங்கள பார்க்க மாட்டாங்க. பெற்றவங்க பெற்றவங்களுடைய விஷயத்தில் பார்க்கும்போது நல்லா பாசமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல் பருமன், நல்ல மனுஷங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மனசு. அந்த மாதிரி மனசு யாருக்குமே வராது. இந்த பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வமே தான் உலகம். நான் கடவுளையே தான் எனக்கு நான் பார்க்குறேன், கடவுள் தான் எனக்கு எல்லாமே. இந்த பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வயதாக வயதாக ஆண்மை குறைபாடுகள் வர ஆரம்பிச்சிடும். ஆண்மை குறைபாடு வந்தால் என்ன ஆகும்? குடும்பத்தில் தானாக வயது ஆனால் மட்டும் இல்லை, கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே இந்த பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அந்த தாம்பத்திய குறைபாடுகள் கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வந்துடும். இவங்களுடைய பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி கண்டிப்பாக இருக்கும். அந்த வீட்லேயே வந்து உள்ள வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மர்மமான ஒரு விஷயம் இருக்குது, யாரோ இருக்காங்க, பூஜை அறையில் யாரோ இருக்காங்க, இப்படியெல்லாம் என்ன தோணும். யாருடா இருக்காங்க, நம்ம நாம தான் இருக்கோம், இப்போ யாருடா இருக்கிறாங்க. நீங்கள் வேணால் இதை ஒன்று நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் உணர்ந்துட்டு இருப்பீங்க. இனிமேலும் நீங்கள் பாருங்கள், வீட்லேயே இருக்க மாட்டாங்க. இந்த பரணி நட்சத்திரம் பரணி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க வீட்லேயே இருக்க மாட்டாங்க. வீட்டை விட்டு வெளியில் போயிடலாமான்னு தோணும். வீட்டுக்குள்ளே வந்தாவே நிம்மதி போயிடும் அவங்களுக்கு. வீட்டுக்கும் அவங்களுக்கு மர்மமாக இருக்கும், வீடே ஒரு மர்மமாக இருக்கும். யா ஏதாவது வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து அப்பா நம்ம நிம்மதியாக இருக்கலாம்ப்பா அப்படின்ட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அந்தளவுக்கு இந்த பரணி நாலாம் பாதக்காரங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கான மனைவியோடைய சொத்துக்களோ மற்ற விஷயங்களோ இவங்களுடைய கண்டிப்பாக இவங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருப்பாரு. குடும்ப வாழ்க்கை அவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்க வாய்ப்பு இல்லை. குடும்ப குடும்பம் ஆனது நிறைய பேர்த்துக்கு இந்த பரணியில் பிறந்தவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் இருப்பாங்களே தவிர, வேறு வழி இல்லாமல் குடும்பம் நடத்துவாங்களே தவிர நிம்மதியான குடும்பம் நடத்துறதுக்கு அங்கே, ஏன்னா இங்கே இது குறைபாடு உள்ள நட்சத்திரமாச்சே, ஏதாவது ஒரு குறைபாடு இருந்து தானே ஆகணும். இந்த பரணி நாலாம் பாதத்தை அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.